சமையல் ஸ்ரீ கிச்சன், சரி சாய் ஸ்ரீ கிச்சன், சாய் ஸ்ரீ கிச்சன் இருக்கீங்களா? Thilagavathi Kalmaram, very good very good very good. மடைநூல், அதுக்கு பேர் என்னது? மடைநூல், வெரி குட். சரி, அதுக்கப்புறம் இப்போ சிலம்பாட்டத்தில் உள்ள முக்கியமான கொஸ்டின் சொல்லியாச்சு. சிலம்பாட்டம்னா என்னது? தற்காப்பு, போராட்டம், அதுக்கப்புறம் அது உடற்பயிற்சி, இது மூணு சேர்ந்ததான் சிலம்பாட்டம். இல்லையா? சிலம்பாட்டத்தோட இன்னொரு பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சுவடுகள்னு சொல்றாங்க. வர்ம இடத்தை பார்த்து அடிச்சாலும் அது வர்ம சுவடு என்று பெயர். ஒருத்தர் அடிக்கிறதும் ஒருத்தர் தடுக்கிறதும் அதுக்கு பேர் அடிச்சு பிரிவு என்று பெயர். ஒருத்தர் அடுக்கிறதும் அடிக்கிறதும் ஒருத்தர் தடுக்கிறதுக்கு என்ன பேர்? அதுக்கு பேர் அடிச்சு பிரிவு என்று பெயர். குமரி மாவட்டத்தில் சிலம்படி ஆசான்கள் இருந்திருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான questions. Dream I A S, very good very good. Purananuru அறுபத்தி நாலு வகை உணவு பற்றி குறிப்பிட்டிருக்கா? Okay okay. ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு, ஆயக்கலைகள் அறிவி அறுபத்தி நான்கே உணர்வித்த என் நம்மைன்னு இருக்கார் ஒருத்தர். யாரும் தெரியுமா? ஆயக்கலைகள் அறுபத்தி நான்குகளை உணர்வித்த என் அம்மைன்னு இருக்காங்க. அப்படி சொன்னவர் யாரு? அப்படி யாரு சொன்னவர் யாரு? விஷ்ணு பிரியா சொல்லுங்க. பிரியா விஜே இருக்கீங்களா? பிரியா விஜே ஒரு ஹாய் சொல்லிட்டு மட்டும் போயிட்டாங்க. ககாசை இருக்கியாப்பா? ரஞ்சித் இருக்கியா? சரி, வந்திருக்கும் நண்பர்கள் ஒரு லைக் பண்ணுங்க, புதிய நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஆதரவு தரீங்க. ஏகப்பட்ட தகவல்கள் ஒன்றை தொட்டு ஒன்றை தொட்டு வருது, உணவு சங்கிலி மாதிரி ஒன்றை தொட்டு ஒன்றை தொட்டு வருது. பயனுள்ள வகையில் இருக்கும், பயன்படுத்திக்கங்க. சரி, நடசாரி என்னும் மூளை பற்றி செய்ய எங்க சொல்றாங்க? நடசாரின்னு சொல்றாங்க. நடசாரி என்ன சொல்றாங்க? சிலம்பாட்டத்தின் தோற்றம் பற்றி குறிப்பிட்டு தான் வந்து என்னது? சிலம்பாட்டத்தின் தோற்றம் பற்றி குறிப்பிட்டு தான் வந்து என்னது? நடசாரி. சிலம்பாட்டத்தின் தோற்றம் பற்றி குறிப்பிடுறது வந்து என்னது? நடசாரி. சிலம்பாட்டத்தின் தோற்றம் பற்றி குறிப்பிடுகிறது நடசாரி. ஓகேங்களா? சரி, நான் அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான கொஸ்டின் கேட்குறேன். பிடிபட்டவரை விளக்காமலே பிடிபட்டவரின் எண்ணிக்கையை மட்டும் கணக்கில் கொள்ளும் ஆட்டம் என்ன ஆட்டம்? பிடிபட்டவரை விளக்காமலேயே பிடிபட்டவரின் விளக்காமலேயே பிடிபட்டவரின் எண்ணிக்கையை மட்டும் கணக்கில் கொள்ளும் ஆட்டம் என்ன ஆட்டம்? பிடிபட்டவரை விளக்காமலேயே பிடிபட்டவரின் எண்ணிக்கையை மட்டும் கணக்கில் கொள்ளும் ஆட்டம் என்ன ஆட்டம்? பிடிபட்டவரை விளக்காமலேயே பிடிபட்டவரின் எண்ணிக்கையை மட்டும் கணக்கில் கொள்ளும் ஆட்டம் என்ன ஆட்டம்? பிடிபட்டவரை விளக்காமலேயே பிடிபட்டவரை கணக்கில் கொள்ளும் ஆட்டம் என்ன ஆட்டம்? அதுக்கு பேர் என்ன ஆட்டம் தெரியுமா? அனுமன் என்ன மலையை தூக்கிட்டு வருவாரு? அனுமன் என்ன மலையை தூக்கிட்டு வருவாப்லப்பா? என்ன மலையை தூக்கிட்டு வருவார் அனுமன்? அனுமன் எந்த மலையை தூக்கிட்டு வருவாப்ல? முத்துச்செழியன் சொல்லுங்க. முத்துச்செழியன் கிட்டத்தட்ட ஆறு, நேற்று மட்டும் ஆறு மணி நேரம் கிளாஸ் எடுத்து நைட்டு ஃபுல்லாக பேசி பேசி அந்த ஆள் வாய்ஸ் மாதிரி ஆயிடுச்சுன்ற மாதிரி இன்னைக்கு ஃபுல்லாக பேசவே முடியல, துப்புறான். சரி சொல்லுங்க சொல்லுங்கப்பா. புதிதாக வந்த நண்பர்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. ஓகேங்களா? ஏப்பா இவர் தூக்கிட்டு வர மலை என்ன மலைப்பா? அனுமன் தூக்கிட்டு வருவார்ல ஒரு மலை, அது அந்த மலைக்கு என்ன பேர்? விஷ்ணுபிரியா. விஷ்ணுபிரியா கேக்குதாப்பா? விஷ்ணுபிரியா கமெண்ட் வர மாட்டேதா? யாராவது ஹாய் சொல்லுங்க, ஒரு ஹாய் சொல்லுங்க. போட்டிருக்க கமெண்ட் எதுவும் வர மாட்டுது, என்ன கிடையாது.
சரி சரி, என்ன சொல்றாங்க? சடுகுடு சஞ்சீவி ஆட்டம் சொல்றாங்க. அதுக்கு பேர் என்னது? சஞ்சீவி ஆட்டம். சடுகுடு இக்காலத்தில் கபடி என அழைக்கப்படுகிறது. சடுகுடு இக்காலத்தில் பேசுறது கேக்குதா விஷ்ணுபிரியா? கேட்க பேசுறது கேக்குதாப்பா? விஷ்ணுபிரியா பேசுறது கேக்குதா உங்களுக்கு? சரி. பிடிபட்டவரை கடைசி வரை விளக்காமலே சேர்க்காமலே ஆட்டத்தில் முடித்துக் கொள்வது ஆட்டம் என்ன ஆட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சஞ்சி சஞ்சீவி ஆட்டம். சடுகுடு இக்காலத்தில் கபடி என அழைக்கப்படுகிறது. இக்காலத்தில் என்ன பேர் சொல்றாங்க? அதுக்கு பேரு கபடி அப்படின்னு இருக்காங்க. புதிய நண்பர்கள் வந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. ம் என்ன கமெண்டே வரமாட்டேது, என்ன பிரச்சனைன்னு தெரியல. சரிப்பா. குமரி மாவட்டத்தில் சிலம்படி ஆசான்கள் இருக்காங்க. ஓகேங்களா? சரிப்பா. பட்டை உரிக்கப்பட்ட மரத்தை என்ன சொல்றாங்கப்பா? பட்டை உரிக்கப்பட்ட மரத்தை என்ன சொல்றாங்க? பட்டை உரிக்கப்பட்ட மரத்தை என்ன பேருப்பா சொல்றாங்க? பட்டை உரிக்கப்பட்ட மரத்தை, பட்டை உரிக்கப்பட்ட மரத்தை என்ன பேருன்னு சொல்றாங்க? பட்டை உரிக்கப்பட்ட மரத்திற்கு என்ன பெயர்? பட்டை உரிக்கப்பட்ட மரத்திற்கு என்ன பெயர்? பட்டை உரிக்கப்பட்ட மரத்திற்கு என்ன பெயர்? பட்டை உரிக்கப்பட்ட மரத்திற்கு.